வணக்கம். வயிற்றில் கேஸ் சேருவதை தடுக்க எளிய வழி. செரிமானமாகாமல் வயிற்றில் சேரும் கேஸ் தான் தொப்பைக்கு முதன்மையான காரணம். இன்று கணினி முன்பாக நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது, துரித உணவுகளை எடுத்துக்கொள்வது, உடல் உழைப்பு என்பதே இல்லாமல் இருப்பது போன்றவற்றால் வயிற்றில் கேஸ் சேர்வது அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. இதனை போக்க சில எளிய டிப்ஸ். வயிற்றில் கேஸ் சேர என்ன காரணம்? சாப்பிடும் உணவுகள் செரிமானமாகாத போது அதில் இருக்கும் பாக்டீரியாக்களால் வயிற்றில் கேஸ் சேரும். அதே போல அதிக அளவிலான ஃபைபர் உணவுகள், ஜீரணிக்க தாமதமாகும் உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அதுவும் வயிற்றில் கேஸ் சேரும். கேஸ் நிறைந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அடிக்கடி குடிப்பதும் இதற்கு முக்கிய காரணம். வயிற்றில் கேஸ் சேர்ந்து வயிறு உப்பலாக இருந்தால் முதலில் தரையில் படுத்துக் கொள்ளுங்கள். தலையை உயர்த்தி உங்களின் உடல் கீழ் நோக்கி இருக்குமாறு தரையில் படுங்கள். கட்டில், சோஃபா போன்றவற்றில் படுப்பதை தவிர்த்திடுங்கள். நீராகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். உணவு வகைகளை குறைத்துவிட்டு நீராகாரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சூப், கஞ்சி, ஜூஸ் போன்று எளிதில் ஜீரணம் ஆகக்கூடியவற்றை குடியுங்கள். தாளித்தல். கடுகு கேஸ்ட்ரிக் பிரச்சனைகளை தீர்ப்பதில் வல்லது. அதனால்தான் எல்லா உணவுகளிலும் தாளிக்க பயன்படுத்துகிறார்கள். கடுகு சூப் செய்து குடிக்கலாம். சூடான பானம். சூடான பானங்களை குடியுங்கள். டீ, காஃபி, கிரீன் டீ போன்றவை குடிக்கலாம். இஞ்சி சாறு, இஞ்சி தேநீர் போன்றவற்றையும் குடிக்கலாம். பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் இதற்கு உடனடி தீர்வு வழங்கும். தண்ணீரை சூடாக்கும் போது அதில் ஒரே ஒரு சிட்டிகை பெருஞ்சீரகத்தை போட்டு நன்றாக கொதிக்க வைத்திடுங்கள். அதை அப்படியே குடிக்கலாம் அல்லது இதோடு சிறிது புதினா இலையையும் சேர்த்து கொதிக்க வைத்து குடிக்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். பூண்டு. உணவு ஜீரணத்திற்கும் கேஸ் ப்ராப்ளத்திற்கும் பூண்டு பெரும் பங்காற்றும். இரண்டு மூன்று பூண்டுகளை நெருப்பில் சுட்டு அப்படியே சாப்பிடலாம் அல்லது தண்ணீரில் பூண்டு, ஜீரகம், மிளகு சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து குடியுங்கள். பெருங்காயம். நீரில் சிறிது பெருங்காயத்தை கலந்து குடிக்கலாம். ஒரு நாளில் இரண்டு அல்லது மூன்று முறை இப்படி குடிக்கலாம். அதற்கு மேல் வேண்டாம். அதிகமாக குடித்தால் இது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்திவிடும். லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையை தண்ணீரில் கொதிக்க வைத்து குடிக்கலாம் அல்லது லவங்கப்பட்டையை வறுத்து பொடி செய்து கொள்ளுங்கள். அதனை பாலில் கலந்து கூட குடிக்கலாம். இது உடனடி நிவாரணத்திற்கு கை கொடுக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.